எல்லா விதமான நோய்களுக்கு உள்ள வியாதிகளுக்கும் நாங்கள் நோயாளிகளுக்கும் நாங்கள் ட்ரீட். மறக்க முடியாத பேஷண்ட்டுன்னு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ரெக்கவரே ஆக மாட்டாங்கன்னு நினைப்போம். அதான் அந்த பேஷண்ட் ரெக்கவர் ஆகிடுவாங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணுவாங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்னு நினைப்பாங்க. அடிக்கடி நாங்கள் பார்க்கும்போது நிறைய நாலேஜ் எங்களுக்கு.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைத்து செவிலியர்களுக்கும் எனது செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். First of all thanks to Adirai FM 90.4 for giving this opportunity. என் பேர் வந்து மகேஸ்வரி. நான் மீனாட்சி மருத்துவமனையிலேருந்து கடந்த 12 வருடங்களாக பணியாற்றி வருகிறேன். எனது கண்காணிப்பில் வந்து 400க்கு மேற்பட்ட செவிலியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். செவிலியர் பணி வந்து ரொம்ப சிறப்பாக எனது மருத்துவமனையில் செயலாற்றி வருகின்றோம்.
Okay ma'am. இப்போ இன்னைக்கு நர்சஸ் டேல நம்ம இணைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த டே செலிப்ரேட் பண்ண காரணம் என்ன மேம்?
செவிலியர் தினமும் வந்து எதுக்காக கொண்டாடுகிறார்கள் என்றால், எதற்காக கொண்டாடுகிறாங்கன்னா, செவிலியர் சேவையை போற்றும் விதமாக. செவிலியர் வந்து ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோடையும் ரொம்ப சகிப்புத்தன்மையோடையும் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களோட சேவையை போற்றும் விதமாக இந்த நாள் கொண்டாடுறாங்க. அதோடையும் வந்து செவிலியர் பயிற்சியின் முன்னோடி ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கல் அம்மையார் அவங்க தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட பிறந்த நாள் வந்து மே 12ஆம் தேதி தான். அந்த நாளை போற்றும் விதமாகவும் இந்த செவிலியர் தினம் கொண்டாடுறாங்க. இந்த செவிலியர் தினத்தில் வந்து இந்த செவிலியரோட அர்ப்பணிப்பு, சேவை உங்களெல்லாம் பாராட்டி கௌரவிக்கும் வகையில் வந்து இந்த விழா கொண்டாடப்படுகிறோம். இந்த வருஷம் கூட இன்னைக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலில் அந்த செவிலியர் தினம் கொண்டாடுறதுக்காக நாங்கள் வெளியில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு வெளியில் ஒரு பெரிய ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கள் ஸ்டாஃப்ஸுக்குமே வந்து நிறையா நல்லா ஒர்க் பண்ண ஸ்டாஃப்ஸ்களுக்கெல்லாம் அவார்ட்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். அதில் வந்து best performer award, Nightingale award, இந்த மாதிரி அவார்ட்ஸ்லாம் நிறையா, பெஸ்ட் யூனிட் அவார்டு, இந்த மாதிரிலாம் நிறையா கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Super ma'am. இப்போ வந்து எல்லாருமே ஒரு ஜாப் ஏதோ ஒன்று செலக்ட் பண்றாங்க, ஒரு துறையை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னா ஒன்று பேஷனா இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று எடுத்து படிப்போம் அப்படின்றதுக்காக சில பேர் எடுத்து படிப்பாங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம nursing படிக்கலாம் அப்படின்னு இந்த துறையை தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன மேம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து இந்த செவிலியருங்கிற பற்று வந்து சிறு வயதுலேருந்தே என்னோட மனசில் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச தொழில். சின்ன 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 பிள்ளையா இருக்கும்போதே நான் டிவிலாம் பார்க்கும்போது செவிலியர் பார்த்தா எனக்கு சரி இந்த மாதிரி ஒரு ஒயிட் ட்ரெஸ் போடணும், ஒரு ஷூ போடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எனக்கு ஒரு தாட் இருந்தது. அதனாலேயே நான் சூஸ் பண்ணேன். அதாவது சின்ன குழந்தையா இருக்கும்போது செவிலியர் பணி இப்படி தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. பட் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்காகவே இந்த ட்ரெஸ்ஸு இப்படி போடணும், அந்த ஷூ போடணும், இந்த மாதிரி ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு நான் எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் என் மனசுல இருந்ததுனால இந்த தொழிலை நான் சூஸ் பண்ணேன். அதோடயும் வந்து இது புனிதமான தொழில், ஒரு அர்ப்பணிப்பு தொழில். அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோடயும் வந்து நான் இந்த தொழிலை சூஸ் பண்ண பிறகு ஸ்டூடெண்ட் பீரியடில் இருக்கும்போது எனக்கு பிடித்த ஒரு ஒரு செவிலியர் ஒருத்தவங்க இருந்திருந்தாங்க. அவங்க பேர் கூட சவரியம்மாள். அவங்க வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரைனிங் நான் போயிருந்தோம். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே வந்து சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நர்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எல்லாருக்குமே கிடைக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணி கரெக்டான டயத்தில் ஒரு மெடிசன் கொடுக்கறது, எல்லாருக்குமே ப்ராப்பராக ஒரு பிபி செக் பண்ணுறதுலேருந்து, பெட் மேக்கிங் பண்ணுறதுலேருந்து, கேர் கொடுக்குறதுலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து பண்ணுனாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலையுமே எனக்கு இன்னமும் வந்து அந்த செவிலியர் வந்து ரொம்ப நல்லா பண்ணணும், செவிலியர் தொழிலை வந்து நம்மளை சூஸ் பண்ணிக்கிட்டது ரொம்ப நல்லா ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பேஷண்ட்ஸ்க்குலாம் நீங்க வந்து அதிகமா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து எல்லா விதமான இந்த இந்த வியாதிக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இந்த வியாதிக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. எல்லா விதமான நோய்களுக்கு உள்ள வியாதிகளுக்கும் நாங்கள் நோயாளிகளுக்கும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதில் பார்த்தா வந்து இப்போ எமர்ஜென்சி கேர், இப்போ ஆக்சிடென்ட் எமர்ஜென்சிஸ் வந்தாங்கன்னா எமர்ஜென்சியாக வர பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே எமர்ஜென்சி கேர் கொடுப்போம். அடுத்து வந்து ஐசியூவில் உள்ள இருக்க பேஷண்ட்டுக்கு இன்டென்சிவ் கேர் கொடுப்போம். அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக உள்ள கேர், இப்போ பேக் கேர்லேருந்து ஸ்பஞ்ச் பாத்துலேருந்து எல்லாமே நாங்கள் தான் ஐசியூ சைடு கொடுப்போம். அதே மாதிரி லேபர் கேர், அடுத்து நியூனட்டாலஜி கேர், அடுத்து வந்து ஆன்காலஜி கேர், இந்த மாதிரி நிறைய விதமான கேர்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம்.
Okay ma'am. இப்போ ஒரு nursing அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிறைய எல்லா பேஷண்ட்ஸுமே நீங்க ஹேண்டில் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பிளட் பார்ப்பீங்க. இதை தாண்டி நிறைய தொழு நோயாளிகளை கூட நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. ஸோ எப்படி எல்லாத்தையுமே முகம் சுளிக்காம ஹேண்டில் பண்றீங்க மேம்?
அது முகம் சுளிக்காமலாம் இப்போ நாங்கள் ஸ்டூடெண்ட் பீரியடில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து ஒரு நோயாளினா இப்படி தான் கையாளணும், இப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணும், how to handle அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அது சொல்லி கொடுத்து நாங்கள் அதுலேயே எல்லாமே ட்ரைனிங் எடுத்ததுனால எங்களுக்கு பேஷண்ட்டை பார்க்கும்போது அந்த முகசுளிப்புங்கிற உணர்வு எங்களுக்கு வராது. நார்மலாக எல்லாரும் போல் ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் நாங்களும் பண்ணுவோம்.
Okay ma'am. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்லயே நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ ஒரு நர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்க இப்படிதான் இருக்கணும், அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படிதான் இருக்கணும், அவங்களுக்கு பொறுப்புகள் இதுதான் அப்படின்னு எதெல்லாம் சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஒரு நர்ஸுன்னு பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சகிப்புத்தன்மை கண்டிப்பாக இருக்கணும், பொறுமை இருக்கணும், இரக்க குணம் இருக்கணும். இது மூணு இருந்துட்டாவே கண்டிப்பாக ஒரு பேஷண்ட்டுக்கு நல்ல கேர் கொடுத்து அவங்கள நல்லா ரெக்கவர் பண்ணிடலாம்.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது பொதுமக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுமக்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு கேர் எடுத்துக்கும் போது என்னென்னா, அது கூட இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக எதிர்பார்ப்பாங்க. எல்லாமே வந்து ஒரு 10 பேஷண்ட் இருக்காங்கன்னா, ஒரு 5 நர்ஸு பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு மெடிசன் கொடுத்துட்டு தான் இன்னொரு பேஷண்ட்டுக்கு மெடிசன் கொடுக்க போகணும். அப்போது நம்ம இதுலேருந்து ப்ரையாரிட்டிஸ் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா பேஷண்ட்டும் நம்ம ஈவனாக தான் யூனிஃபார்ம் கேர் பாலிசி தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு மெடிசன் கொடுத்து தான் அந்த பேஷண்ட்டுக்கு போகணும். அப்போ அவங்க அவங்க நினைப்பாங்க நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே நினைப்பாங்க.
Okay ma'am. இப்ப பார்த்தீங்கன்னா, வீட்லயுமே உங்களுக்கு நெறைய சூழல் இருக்கும். ஸோ இத தாண்டி பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி கேஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லயுமே நெறைய இருக்கும். ஸோ இந்த மாரி கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
பலவிதமான நோய்கள் வரும், நோயாளிகள் வருவாங்க. அதில் எமர்ஜென்சின்னு வரும்போது அதில் ப்ரையாரிட்டிஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி கேர் கொடுக்கணும். இப்போ வந்து இப்போ எமர்ஜென்சிக்கு, ஆக்சிடென்ட் எமர்ஜென்சிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது 4 விதமான ஒரு 4 கேட்டகரைஸ் பண்ணுவோம். Red, yellow, green, black. Black வந்து டெட் பேஷண்ட்டு. அது வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணும்போதே பார்த்துட்டு அதுக்கு என்ன ப்ராசஸோ அதை நாங்கள் பண்ணுவோம். மீதி 3 வந்து ரெட்டு, எல்லோ, க்ரீன். ரெட்டு வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் உள்ள பேஷண்ட். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்களுக்கு நம்ம ட்ரீட் பண்ணணும். அவங்கள நம்ம அந்த சமயத்தில் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அவங்கள சேவ் பண்ணுறது கஷ்டம். அடுத்து வந்து எல்லோ. எல்லோ வந்து ஓரளவு மோசமான நிலையில் உள்ளவங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெட் கேட்டகரியை சரி பண்ணிட்டு தான் நம்ம எல்லோ கேட்டகரிக்கு வரணும். அதுக்கப்புறம் க்ரீன். க்ரீன் வந்து இவங்க 2 பேரையும் சரி பண்ணிட்டு அவங்கள பார்த்துக்கலாம். அந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணி நாங்கள் பண்ணுவோம். அதனால வந்து நாங்கள் எமர்ஜென்சி சுச்சுவேஷனை வந்து ஈஸியாக கேட்டகரைஸ் பண்ணி ப்ரையாரிட்டிஸ் பண்ணி நாங்கள் பண்ணுறதுனால நாங்கள் ஈஸியாக வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ணிடுவோம்.
Okay ma'am. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா, 21 வருஷமா இந்த பணியில இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள்னா என்னன்னு சொல்லுவீங்க?
நான் கற்றுக்கிட்ட விஷயம்னு பார்த்தா நிறைய நாலேஜ். ஏன்னா different type of disease condition வரும். இதில் வந்து நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு, இப்போ ஒரு பேஷண்ட் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வருது, ப்ரெசென்டிங் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்து பாஸ்ட் கம்ப்ளைண்ட்ஸ் என்ன இருந்தது, எந்த மாதிரியெல்லாம் அவங்க அஃபெக்ட் ஆனாங்க அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் அந்த அந்த அதை நாங்கள் நாலேஜ் கெயின் பண்ணிக்குவோம். அடுத்த பேஷண்ட் இதே மாதிரி வரும்போது நாங்கள் டயக்னோசிஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் உங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த கம்ப்ளைண்ட் சொல்லும்போது அந்த அந்த ரெண்டையும் கோரிலேட் பண்ணி நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு நாலேஜும் கிடைச்ச மாதிரி இருக்கும். பேஷண்ட்டை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி சீக்கிரமாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். ஏன்னா பெரும்பாலான நேரத்தில் வந்து பேஷண்ட் டாக்டர் வந்து ரவுண்ட்ஸ் எடுத்துகிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நர்ஸ் தான் வந்து 24 ஹவர்ஸ் பேஷண்ட் கூடவே இருக்கிறது. அப்போது அந்த பேஷண்ட் கூடவே இருக்கிற போது அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வருது, அதை வந்து நாங்கள் ப்ராப்பராக கண்டுபிடிச்சாதான் டாக்டருக்கு சொல்ல முடியும். டாக்டருக்கு சொன்னாதான் அந்த பேஷண்ட்டுக்கு உண்டான வைத்தியம் வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதெல்லாம் நாங்கள் கற்றுக்குறோம். இதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பேஷண்ட் வரும்போது இந்த மாதிரி இப்போ டிசீஸ் கண்டிஷன்லாம் வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறோம். ஒரு பேஷண்ட்டை அடிக்கடி நாங்கள் பார்க்கும்போது நிறைய நாலேஜ் எங்களுக்கு கெயின் ஆகும். அதை நாங்கள் கற்றுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து சகிப்புத்தன்மை, எல்லா விதமான பேஷண்ட்டும், அதாவது கோபமான பேஷண்ட்டும் இருப்பாங்க, சாஃப்டான பேஷண்ட் இருப்பாங்க. எல்லா விதமான பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுனால கண்டிப்பாக எங்களுக்கு சகிப்புத்தன்மையை வந்து நாங்கள் வந்து மேம்படுத்திக்கணும்.
Okay ma'am. இப்போ இந்த கொரோனா காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நர்ஸ்லேருந்து, டாக்டர்ஸ்லேருந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சு எல்லாருமே திரும்பி பார்த்த ஒரு தருணங்கள்னு சொல்லலாம். ஏன்னா வீட்லயே வந்து ஒரு நபருக்கு கொரோனா அப்படின்னாலும் வீட்ல உள்ள ஃபேமிலிஸ் எல்லாருமே அவங்கள ஒதுக்கி வச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அந்த காலகட்டத்துல எப்படி பணிபுரிஞ்சீங்க? உங்களுடைய சூழல் எப்படி இருந்துச்சு? ஃபேமிலி சப்போர்ட்லாம் எப்படி இருந்துச்சு அதுக்கு?
கண்டிப்பாக கொரோனா காலகட்டம் வந்து ரொம்ப மோசமான காலகட்டம். ஏன்னா அதில் வந்து ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனாக நாங்கள் ஹேண்டில் பண்ணிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் அஃபெக்ட் ஆனாங்க. ஈவன் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அஃபெக்ட் ஆனாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஃபேமிலியை பார்க்குறதா ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதா அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் எனக்கு வந்துச்சு. அதையும் மீறி நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான், ஏன்னா என் ஹஸ்பண்ட் கூட வந்து கொரோனாவில் அஃபெக்ட் ஆனாங்க. கொரோனாவில் அஃபெக்ட் ஆனாலுமே அவங்கள செப்பரேட்டாக நான் அவங்களையும் கவனிச்சுட்டு இங்கேயும் வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் ப்ராப்பர் கேர் கிடைக்குதான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லா பேஷண்ட்டுக்கும் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட், அதாவது பேஷண்ட்டுக்கு சைக்காலஜிக்கல் சப்போர்ட்லேருந்து, பேஷண்ட்டுக்கு மெடிசன்லேருந்து, டயட்லேருந்து, ரிச் ப்ரோட்டீன் டயட்டு தான் இப்போ பேஷண்ட்ஸ்க்குலாம் எல்லாருக்கும் கொடுத்தோம். இல்லை இந்த மாதிரி கவுன்சிலிங் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பேஷண்ட்டுக்கு கொடுத்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டது வந்து நர்ஸுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் வந்து 24 ஹவர்ஸ் பேஷண்ட் கூடவே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு, அந்த கொரோனா காலகட்டத்தில் அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு நிமிஷம் கூட நம்மளால இப்போ போட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்கள சேஃப்டிக்காக கொடுத்த ட்ரெஸ்ஸு. பட் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ ஸ்வெட்டிங் ஆகும், அதை 24 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் அவங்க போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். அதெல்லாம் வந்து நாங்கள் பீட் பண்ணி தான் வந்தோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் ப்ராப்பராக கேர் கொடுத்து பேஷண்ட்டை நிறைய பேர் சேவ் பண்ணோம். எங்கள் மருத்துவமனையிலேயே வந்து 3000 to 4000 பேஷண்ட்டை வந்து நாங்கள் சேவ் பண்ணியிருக்கோம். அதை நான் வந்து ரொம்ப இவ்வளோ இத்தனை பேரை நாங்கள் காப்பாற்றிருக்கோன்னு சொல்கிறத நான் பெருமையாக தான் சொல்கிறேன்.
நிச்சயமா மேம். Super ma'am. இப்ப பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடையே எல்லா நர்சஸுமே வொர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
இதே அர்ப்பணிப்போட உணர்வோட எல்லா நர்ஸுங்களும் ஒர்க் பண்ணுறாங்கிறத என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா 1 or 2 members வந்து இந்த செவிலியர் படிப்பு படிச்சுட்டோம் அதனால் வேலை பார்க்குறோங்கிற தாட்டில் இருக்காங்க.
ஆனா அந்த மாரி நர்ஸுங்களும் அந்த மாரி உள்ளவங்களும் வந்து அர்ப்பணிப்பு உணர்வோட தான் ஒர்க் பண்ணணுங்கிறத நான் என்னோட கோரிக்கையா வைக்கிறேன்.
Super ma'am.
ம்.
இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த நர்ஸ் அப்படிங்கிற ஒரு பயணத்துல, இதெல்லாம் நெறைய சவாலா இருக்கும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
நிறைய இருக்கு மேடம் சவால்கள்னு பார்த்தா, இப்போ உங்க டியூட்டின்னு பார்த்தா, டியூட்டில வந்து கன்டின்யூ டியூட்டி பார்க்குற சுச்சுவேஷன்லாம் சில நேரத்தில வரும். ஏன்னா திடீர்னு ஒரு ஒரு ஸ்டாஃப் வந்து ஆப்சன்ஸ் ஆயிட்டாங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன். இப்போ டியூட்டிக்கு அலாட் பண்ணியிருக்க ஸ்டாஃப் திடீர்னு வரல அப்படின்னா, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கன்டின்யூ டியூட்டி பார்க்குற மாதிரி வரும். கன்டின்யூ டியூட்டி பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ் வரும். அதே இல்லாமல் கண்டினியூவாக அந்த ஐசியூலலாம் ப்ரொலாங்டு ஸ்டாண்டிங் நிற்கும்போது டிவிடி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி ரேடியேஷன் எக்ஸ்போஷர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பதட்டமான சூழ்நிலைகள் நிறையா வந்து நாங்கள் சவால்களாக ஏற்று அதெல்லாம் பீட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay ma'am. So வந்து என்னைக்காவது நம்ம வேண்டாம், நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஃபேமிலிய ஒரு பக்கம் பார்க்கணும். இந்த நர்ஸ் பயணம் அப்படின்றதே ரொம்ப ஒரு மாரி ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் ஆகுது அப்படின்ற மாரி நெனச்சிருக்கீங்களா?
நான் நினச்சிருக்கேன் மேடம். 2, 3 தடவை கூட நான் நினச்சிருக்கேன். ஏன்னா இந்த தொழில் வந்து எனக்கு விருப்பப்பட்டு தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். பட் வந்து சில சுச்சுவேஷன் வந்து ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் வரும்போது, அதாவது நம்ம பக்கம் நியாயம் இருக்கும். நான் அதை வந்து சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி இல்லாத சுச்சுவேஷனில் வந்து நம்மளுக்கு ஏன்டா இதை சூஸ் பண்ணோம், இந்த தொழிலை சூஸ் பண்ணோம் அப்படிங்கிற தாட்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. பட் வந்தாலும் அதுக்கப்புறம் அதை மறந்துடுவோம் நாங்கள். அந்த சமயத்தில் அதை தோணும். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம லைஃப் இதுதான், நம்மளோட பொசிஷன் இதுதான், நம்மளோட nursing தொழில் நம்ம சிறப்பாக பண்ணணுங்கிற தாட்டுக்கு நாங்கள் மாறிடுவோம் உடனே.
Super ma'am. இப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டைம்ல பொதுமக்களுக்கு நான் இதெல்லாம் சொல்ல நெனைக்கிறேன் அப்படின்ற மாரி ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய இந்த உணவு பழக்க வழக்க முறைகள்லாம் நிறையா நோய்கள் வந்து நோய்கள்னால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, ஹெல்த்தி டயட் எடுத்துக்கணும். நல்லா ஹெல்த்தி டயட் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணுனாவே நம்ம நோயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம்.
Okay ma'am.
ம்.
இப்ப பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் அப்படின்றது எல்லாருக்குமே நார்மலா இருக்கும். பட் இப்ப நர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும்போது நெறைய பேஷண்ட்ட ஹேண்டில் பண்றீங்க. நெறைய அவங்களுக்குமே ஸ்ட்ரெஸ் பஸ்டராவும் நீங்க இருந்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ இப்படி நெறைய பார்க்கிறப்போ உங்களுக்கு எப்படி ஸ்ட்ரெஸ் எப்படி மேம் இருக்கும்? அத எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
எங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும் மேடம். பட் வந்து நாங்கள் அதை வந்து நாங்கள் பேஷண்ட்டை காமிக்க மாட்டோம். அது பேஷண்ட்டை காமிக்க மாட்டோம். எங்களுக்கும் இப்போ வந்து எங்கள் மேனேஜ்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன், இப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. இப்போ nursing ஃபீல்டுனாவே கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால எங்களுக்கே இப்போ மோட்டிவேஷன் கிளாஸஸ்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் மோட்டிவேஷன் கிளாஸஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த women's day celebration, nurses day celebration, Pongal celebration, இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் எங்கள் மருத்துவமனையில் கொண்டாடுறோம். இதெல்லாம் இதில் இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்குது. எங்கள் மேனேஜ்மெண்ட் வந்து அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு.
Okay ma'am. இப்போ உங்களுடைய இந்த பயணத்துல பார்த்தீங்கன்னா, எனக்கு இது மறக்க முடியாத சம்பவம், மறக்க முடியாத பேஷண்ட் அப்படின்னு ஏதாவது இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்க முடியாத பேஷண்ட்டுன்னு பார்த்தா நெறைய பேர் இருக்காங்க மேடம். இது இப்போ 1 ஆர் 2 பேஷண்ட்ஸ்லாம் கிடையாது. நெறைய பேஷண்ட்ஸ் வந்து இப்ப ரெக்கவரே ஆக மாட்டாங்கன்னு நெனைப்போம். ஆனா அந்த பேஷண்ட் ரெக்கவர் ஆயிடுவாங்க. நாங்க அப்போ நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். பரவால்ல, இந்த பேஷண்ட் ரெக்கவர் ஆயிட்டாங்க. ஏன்னா நம்ம கேர் குடுக்குறதுல வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். கேர் வந்து நல்லா வருவாங்கங்கிற நல்லா ரெக்கவர் ஆகி வர்ற பேஷண்ட்டுக்கும் ஒரே மாதிரி தான் கேர் கிடைக்கும். இந்த பேஷண்ட் வரவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம எஃபோர்ட் போடுவோம். அந்த மாதிரி பேஷண்ட் ரெக்கவர் ஆகி வரும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ், நல்ல ஹாப்பினஸ் கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப மறக்கவே முடியாது. அதே மாதிரி இப்போ நல்ல டிஸ்சார்ஜ் ஆகி போற பேஷண்ட் திருப்பி நம்மள வந்து பார்க்க வருவாங்க பாருங்க. இப்போ அவ்வளோ பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆகி போறாங்க. அவங்க நம்ம திருப்பி வந்து பார்க்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஆனா திருப்பி நம்மள தேடி நம்ம இருக்கிற இடத்துல வந்து பார்த்துட்டு போவாங்க. அதெல்லாம் மறக்க முடியாத தருணம். அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம் நாங்க. ஏன்னா நாங்க குடுக்குற அந்த கேர்னால தான் அவங்க திருப்பி வந்து எங்களை பார்க்க வருவாங்க. அதே மாதிரி இந்த நியூரோ சர்ஜரி பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து வரும்போது தலையில அடிபட்டு ரொம்ப அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல தான் வருவாங்க. அவங்க வந்து அவங்க அன்கான்சியஸ் ஸ்டேஜில் வந்து அவங்க ஒரு 1 மாசம் 2 மாசம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அது 2 மாசம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு கான்சியஸே இருக்காது. லாஸ்ட்ல வந்து அவங்க கான்சியஸ் லெவல் கொஞ்சம் வரும்போது டிஸ்சார்ஜ் ஆகி போவாங்க. ஆனா போயிட்டு திருப்பி எங்களை பார்க்க வருவாங்க. அப்போ அந்த பேஷண்ட்டை நாங்கள் பெட் ரிட்டனாவே பார்த்துட்டு திருப்பி அவங்க ஜென்டிலா நடந்து வரும்போது, ஜென்டிலா நடந்து வந்து எங்களை வந்து பார்க்க வருவாங்க. அப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப நாள் அப்படியே எங்களுக்கே கண்ணீர் வந்துடும் அந்த அளவுக்கு. ஏன்னா பெட் ரிட்டனா படுத்து ரொம்ப அக்ரெசிவா நடந்துட்டு அவரோட சுயநினைவு அவருக்கு தெரியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் உள்ள பேஷண்ட்லாம் திருப்பி வந்து எங்களை வந்து பார்க்க நடந்து வந்து எங்களை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா நாங்கள் ஃபீல் பண்ணுவோம் அது.
Super ma'am.
ம்.
இப்போ வந்து இதே போல நம்ம ஒரு நர்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சு nursing எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நான் செவிலியர் துறையை தேர்ந்தெடுங்கன்னு தான் சொல்லுவேன் நான். செவிலியர் துறை வந்து ஒரு உன்னதமான தொழில். இந்த தொழிலை வந்து எல்லாராலையும் அவ்வளோ சர்வசாதாரணமா பண்ணிட முடியாது. அதனால வந்து செவிலியர் துறையை நீங்க தேர்ந்தெடுத்து நல்லபடியா பண்ணுங்க, நல்லா வந்து சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல வந்து முன்னாடியெல்லாம் மேல் நர்ஸ் வந்து வரவே மாட்டாங்க. 1 ஆர் 2 பீப்புள் தான் கிளாஸ்ல. ஒரு கிளாஸ்ல வந்து 50 மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அதுல 2 மெம்பர்ஸ் 3 மெம்பர்ஸ் தான் மேல் ஸ்டாஃப் இருப்பாங்க. இப்போ 25 மெம்பர்ஸ் மேல் ஸ்டாஃப்னா 25 மெம்பர்ஸ் ஃபீமேல் ஸ்டாஃப் ஈவனா வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நர்ஸோட விழிப்புணர்வு வந்து நர்ஸ் செவிலியர் துறையோட விழிப்புணர்வு வந்து ரொம்ப எல்லாருக்கும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ சேவை மனப்பான்மையோடையும் ஒர்க் பண்றாங்க, ஏர்னிங்கும் நிறைய கிடைக்குது.
உங்களுடைய இந்த ஒர்க்குக்கு உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்கு மேம்?
ஃபேமிலி சப்போர்ட் வந்து நான் வந்து பிடிச்சு தான் அந்த தொழிலை தேர்ந்தெடுத்ததுனால எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் என்னை பொறுத்தவரைக்கும் ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு உண்டு. நல்ல சப்போர்ட் தான். இருந்தாலும் இந்த நைட் டியூட்டி இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது வந்து ஃபேமிலியை ஹேண்டில் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வரும்போது கொஞ்சம் மனஸ்தாபங்கள்லாம் நிறைய இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இப்போ அது சரியாயிடுச்சு. ம்.
Super ma'am.
ம்.
இப்போ நீங்க இந்த செவிலியர் தினத்துல நிறைய நர்ஸ் பத்தி நிறைய விஷயங்கள், உங்களுடைய பயணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணீங்க.
ம்.
ஸோ நீங்க ஒரு நர்ஸ் அப்படின்றத கடந்து ஒரு உமன் அப்படின்ற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்கும்?
கண்டிப்பா ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஒரு பெண்ணுன்னு சொன்னாலே அது துணிச்சல் மிக்கவள்னு தான் அர்த்தம். அதோடயும் வந்து ஒரு எல்லா பெண்ணுங்களுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். ஒரே மாதிரி திறமைகள் வந்து எல்லாருக்குமே இருக்காது. அப்போ அந்த தனித்திறமையை மேற்கொண்டு அவங்க வந்து நம்மளுக்கு இதுதான் முடியும். நம்ம அதாவது சில பேர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணுவாங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம திறமைகளை வெளிக்கொண்டாந்தா தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது கண்டிப்பா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நம்ம இது வேண்டாம் நெக்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து இது பண்ண முடியாது. அதனால ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு திறமைகளை மேற்கொண்டு அவங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம்.
Super ma'am. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகளை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து செவிலியரை பத்தி எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து எங்கள்கிட்ட வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதோடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஆனந்தமாய் வாழுங்கள், ஆரோக்கியமாய் இருங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். Be healthy, be happy. நல்லா நம்ம உடம்ப ஹெல்த்தாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சந்தோஷமா வாழலாம். அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது.
Okay, thank you so much ma'am.